தமிழகத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளில் போதைப் பொருட்களின் நடமாட்டம் அதிகரித்து விட்டதாக முன்னாள் அமைச்சர் தங்கமணி குற்றம் சாட்டியுள்ளார். போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் நாளை தமிழகம் முழுவதும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெறவுள்ளது. இதற்கான பணிகளில் கழக நிர்வாகிகள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இதன் ஒரு பகுதியாக நாமக்கல் மாவட்ட கழக அலுவலகத்தில் முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான தங்கமணி தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் பரமத்திவேலூர் சட்டமன்ற உறுப்பினர் சேகர், முன்னாள் அமைச்சர் சரோஜா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பொன் சரஸ்வதி உட்பட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் தங்கமணி, தமிழகத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளில் போதைப் பொருட்கள் அதிகரித்து விட்டதாக குற்றம் சாட்டினார்.
மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், போதைப் பொருள் விற்பவர்களுக்கு திமுக அரசு திமுகவிலே பதவி கொடுத்திருக்கின்றார்கள். அந்த அரசு அதிகாரியே படம் எடுத்தது, யாராலும் தொடர்பு உள்ளதெல்லாம் நான் பின்னால் சொல்கிறேன் என்று விசாரித்துக் கொண்டிருக்கின்றோம், சொல்கிறேன் என்று சொல்லுகின்ற அளவுக்கு தமிழகத்திலே போதைப் பொருள் அதிகமாக இருக்கிறது.
மேலும் போதைப் பொருட்களை விற்பனை செய்பவர்களுக்கு திமுக பதவி வழங்கி அழகு பார்த்து வருவதாக முன்னாள் அமைச்சர் தங்கமணி கடுமையாக சாடினார்.
தமிழகத்திலே இந்த மூன்றாண்டு காலத்தில் போதைப் பொருள் அதிகமாகிவிட்டது. ஆக அதை மக்களுக்கு முழுமையாக தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மனித சங்கிலி போராட்டம். இல்லை என்றால் ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவித்து அதோடு முடித்து விடுவார்கள். இது அந்தந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு, அதே போல ஊராட்சி வரவர்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு பகுதியிலும் அண்ணன் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள்.